ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு அப்புறம் ஒரு சின்ன கார்டன் அப்டேட்டு. அதை சொல்ல போகிறது உங்கள் மித்ரன்.
உங்கள் மீனு.
ஆ அப்படிதான். முதல்ல ஒரு மோசமான சம்பவம். மழை காரணமாக இந்த செடி சரிஞ்சிச்சு. பூ செடி அழகாக இருந்துச்சு, நல்லா ஹைட்டாக.
ஒரு சின்ன மழைக்கு கூட தாங்கலையா அந்த
மூங்கில்
ஆமாம்,
பூ?
மூங்கில் ஹைட்டுக்கு இருந்தது.
நல்லா தான் இருக்குது இதுவும்.
ஆமா, இதுல நம்ம ஆனா இப்படி இருக்கிறது நல்லாதான் இருக்கு.
ஏய்,
பூலாம் கீழே விழுது.
இது என்ன பூ நல்லா இருக்குல்ல? வாவ்,
நிறைய ஒயிட் அண்ட் பிங்க்ல இருக்கிறது சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும் இதா பார்க்கறதுக்கு.
ம் இதான் கனவு தோட்டம்.
அதாவது ஒயிட்டு ரெட்டு இங்கே வரு.
ரெட்டு.
இது
இது எப்படி இருந்துச்சு நல்லா இருக்கும்ல?
உள்ளோடி கேமரா விட்டு விளாடுமா?
ஆ
ஆ அடே செடியை சுத்தி காட்டு.
டட்டடாய் டட்டடாய்
செடிக்குள்ளே ஏதாவது இருக்கணும். எவ்வளோ பூ இருக்குல்ல?
அவ்வளவும் தனித்தனியா நல்லா பிரிஞ்சிருந்தது. இப்போ இந்த மழையால எல்லாம் சேர்ந்து ஒட்டி சிக்காகி கிடக்கு.
இனிமேல் இதை சரி பண்ண முடியாது
முடியும்
முடியாது முடியாது
கயிறு கட்டி இழுக்கலாம்.
முடியாது.
டட்டடாய்.
நல்லா இருக்குல்ல? ஜூம் பண்ணிட்டு அடுத்தது இது ஜூம் இல்லை, நான் உள்ள தூக்கிட்டே போனேன்.
அடுத்தது
இல்லதான்
அடுத்து ஈட்டி மாரி இருக்கு. மூங்கில பார்க்க போகிறோம். அங்கே பாருங்க, ஈட்டி மாரி இருக்கு. அடுத்து போக போக அப்படி போயிடும்.
ஈட்டி மாதிரி தான் இருக்குண்ணே.
எவ்வளோ தடியாக இருக்குன்னு பாருங்க. இதான் இருக்காலே தடியாக இருக்கு.
இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டும் அது இருந்தது. இப்போ அது நல்லா வளர்ந்துச்சு. அதே மாதிரி இதுவும் வளர்ந்துரும்.
ஆ எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு பார்த்தீங்களா? அப்பா இந்த வாழை எப்பவுமே எங்களுக்கு வெட்டி தர போகிறேன். இந்த வாழை போனேன். அட்லீஸ்ட் இது இல்லைன்னா உள்ளே இருக்க இதையாச்சும் வெட்டி தரோம் தானே. அந்த இது அது பெருசாக தானே இருக்குது.
எனக்கு வாழைக்காய் சிப்ஸ் போட்டு திங்கணும் போலயே இருக்கு.
வளர்ந்துடுச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம். என்னது
வாழைக்காய் சிப்ஸ் போட்டு திங்கணும் போலயே இருக்கு.
அப்படியா?
ஆ
ஆமாம், நிறைய போட்டு
அது வாழைக்காய் எந்த சிப் இதில் இல்லை, அது இன்னொரு வாழைக்காய் உள்ளே இருக்குல்ல, அந்த வாழைக்காயில் தான் சிப்ஸ் போடுவாங்க.
அது பெருசு தானே?
அது வளர்ந்துச்சான்னு பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஓகே, உள்ளே போங்க.
விளைஞ்சிடுச்சா?
நாளைக்கு அப்புறம் எல்லா சைடும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும்.
அப்புறம் இல்லை, அப்படி ஆ வளர்ந்துட்டா?
ஐயோ எங்க இருக்கு?
இங்க இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல,
ஓ இந்த
இதுதான் வாழைக்காய் சிப்ஸ் போடுவோம். வளர்ந்துட்டா?
விளைஞ்சிருச்சு, ஆனாலும் ஆனாலும் பழுத்த பிறகு பறிப்போம்.
ஆ முடியாது, இப்பவுமே படுத்தா தான் நல்லா இருக்கும்.
பாப்பா, நீ என்ன சொல்ல வர? வெட்டணுமா? கண்டிப்பாக.
பாதி இப்போ வெட்டலாம், பாதி கொஞ்சத்துக்கு அப்புறம் வெட்டலாம்.
அப்படியா?
ஆமாம், இப்போ பாதி வெட்டி சிப்ஸ்
ஆ
ம்,
போடலாம்.
ம்
சிப்ஸ் நல்லாயிருக்கும். மழைக்கு புது தழுவு வந்திருக்கு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
நிறைய மாங்காய் கிடைக்கும்.
ஆமாம், நிறைய மாங்காய் கிடைக்காதாச்சும் நான் ஊறுகாய் போட்டு சாப்பிடுவேன்.
ரொம்ப நாளாச்சு இந்த ஹைட்டான வாழை கொலை வந்துருச்சு.
எங்கே எங்கே எங்கே?
டொட்டோ ஏங்கப்பா எவ்வளோ ஹைட்டு.
இதுவும் முல்லை பன்றி மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு முல்லை பன்றி இருந்துச்சுல அந்த மாதிரி. ம், இதே இவ்வளோ ஒல்லியாக இருக்கு எல்லாம்.
ம், அது இனிமேல் தான் பெருசாகும்.
ஏற்கனவே இருந்த முல்லை பன்றியை பார்ப்போமா? முல்லை பன்றி இருக்கு. அங்கே பாருங்க, நான் மாதிரி எவ்வளோ இந்த எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு.
நவம்பரம் தலை வந்துட்டா
அந்த வாழையில தடுக்குது அதை, அதனால தான் வளர மாட்டேங்குன்னு நினைக்கிறேன்.
வாழை வெட்டினதுக்கப்புறம் திருப்பி வளரும்.
ஆமாம், நல்லா ஹைட்டாக வளரும். அதுக்கப்புறம் நான் அவளை பிடிச்சி அங் அங் சாப்பிடுவேன்.
இது என்ன இது? இங்க போது அங்க போது
ஸ்டார் ஃபுட்டில் அப்புறம் இப்போ தான் ப தழு சி பழம் வைக்குமா தெரில. தழுவெலாம் வந்திருக்கு, ஆனால் பழுவெலாம் வர மாட்டேங்கி.
இந்த இருக்கு தழுவு.
பழம் எப்போ வரும் தெரிய.
இதுக்கு ரெண்டு ரெக்கை இருக்கு.
ம்
செடிக்கு ரெண்டு ரெக்கை, இந்த சைடு அந்த சைடு.
அப்போ பறந்து போயிருமா?
ம்
அப்பா இங்கே பாருப்பா, இது பாரு, இது தழு வந்திருக்கு. இதுவும் இது தள்ளு தானே?
தழுவு தான்.
இந்த இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டுன்னு வந்திருக்கு. அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று.
கீழே டார்க் பச்சை, மேலே லைட் பச்சை.
ம்,
டிஃப்ரெண்ட் அவ்வளோதான் இருக்குது.
நான் தூரத்துல போய் பார்க்கணும்னு நினைச்சேன். கீழே இருக்கிறது வேற செடி, மேலே இருக்கிறது.
ஓகே. மழைக்கு இந்த சின்ன சின்ன தழு வந்திருக்கு.
நன்றி போடுங்க.
மழைக்கு நன்றி சொல்லிவிட்டு வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆமாம், மழைக்கு எல்லாம் நன்றி.
ஆ நன்றி.
வீடியோக்கு பாய்.
வா.